எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு உணர்வு பூர்வமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். நம்ம எப்பவுமே சோஷியல் காஸோட தான் பேசுவோம். சில நேரங்கள்ல பர்சனலா சில விஷயங்களை உணர்வோம்ல, அதை பத்தியும் பேசும்போது இன்னும் நல்லாவே இருக்கும். நம்ம எனவே பேசுவோமுக்கு நீங்க கொடுத்த ஆதரவு தான் நேத்து என்ன அங்க கூட்டிட்டு போயிருக்கு. தோழர் வெண்மணி கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் அவரை தெரியும். அவர் பையனோட ரிசப்ஷனுக்கு எங்களை எல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாரு. இப்போ நீ கல்யாணத்து போறதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இங்க என்னமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க விஷயம் இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம் கூட. இப்ப நான் சொல்ல போற கல்யாணம் மாதிரியான கல்யாணங்கள் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறது எனவே பேசுவோம் உங்ககிட்ட கோரிக்கையாவே வைக்குது. நான் ரிசப்ஷனுக்கு தான் போனேன். ஆனா அவங்க கல்யாணம் எங்க நடந்துச்சு தெரியுமா? அதுதான் சொல்ல வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டின் இன்றைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில தான் கல்யாணம் நடந்திருக்கு. சுயமரியாதை திருமணம். கல்யாணம் அங்க முடிஞ்சிருச்சுங்க. கோயம்புத்தூர்ல ரிசப்ஷன் வைக்கணும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஷார்ட் பீரியட், ஒரு வாரத்தில் என்னமோ தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. முக்கியமான ஆட்களை எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. லக்கிலி அந்த லிஸ்ட்ல எனவே பேசுவோமும் சேர்ந்திருக்கு. பாத்தியா, மீண்டும் பெருமை பீத்த ஆரம்பிச்சிட்ட பாத்தியா அப்படின்னு நீங்க சொல்லலாம். இங்க நான் மட்டும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை, இந்த சமூகமே அதை பார்த்து பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான் அங்க நடந்துச்சு. என்ன ஜவ்வாக இழுத்து கொண்டு இருக்கிற விஷயத்துக்கு வா அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். பிரபாகரன் மாப்பிள்ளை பேரு, அதாவது நம்ம வெண்மணி தோழரோட பையன் பேரு. பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் பிஎல் பிடிச்சிருக்காரு. அப்புறம் தம்பிக்கு கரண்ட்ல வேலை இல்லை. ஆனா நாலு வேலை அண்ணனுக்கு ரெடியா இருக்கு. இவர் எதுன்னு சூஸ் பண்ணா மட்டும் போதும். நாலுமே அரசு பணிகள், கிட்டத்தட்ட உயர் பதவிகள். இத்தனை எக்ஸாமும் எழுதி இத்தனை எக்ஸாம்லையும் பாஸ் ஆயிருக்காரு. எதுலையாவது ஒண்ணு இல்லை, அவருக்கு பிடிச்சதுல சைன் போட்டு ஜாயின் பண்றது மட்டும்தான் மிச்சம். இது எங்க அண்ணன். அடுத்தது பொண்ணுகிட்ட வந்துருவோம். பொண்ணு பேரு ஜனனி. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. கிட்டத்தட்ட இந்த பாடல் பாடக்கூடிய அத்தனை பொருத்தமும் உள்ள அழகு அல்ல அறிவான பெண். இவ்வளோதானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எங்க ஜனனி இன்னைக்கு இந்தியா சொல்ற வர்ணத்துல மேலா இருக்கிறவங்க. ஆனா எங்க வெண்மணி தோழர் எல்லாத்துக்கும் மேல அறிவானவர். பிரபாகரன் அவரை விடவும் உயர்ந்தவர். ஆனா இந்த சமூகம் சொல்றது அப்படி இல்லை, நீங்கள் தாழ்த்தப்பட்டவர். இந்த இத உணர்வோட கொண்டாட வேண்டிய ஒரே ஒரு காரணம் இந்த காதல் திருமணம் தான். நாங்களும் வெண்மணி தோழருக்கு கூப்பிட்டு பேசணும். ஆனா நம்ம வெண்மணி தோழரு அவர் ஒரு தகப்பன் இடத்துல இருந்து பேசாம ஒரு தலைவரா இருந்து பேசுனதை கேட்டதும் மீண்டும் உடைஞ்சு போனோம். அந்த பெண் தோழர்கிட்ட வந்து இவங்க கல்யாணத்தை பத்தி சொன்னப்போ தோழர் உடனே சரின்னு சொல்லாம இந்த கல்யாணத்தினால ஏற்படுற சிக்கல்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி அந்த பெண் உறுதியோட இருக்கும்போது நீங்க வீட்டுல சொல்லுங்க, இப்படி எல்லா விஷயத்தையுமே நீங்களே டிசைட் பண்ணிட்டு வாங்க, நீங்களே டிசைட் பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொல்லி அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணமும் முடிஞ்சது, ரிசப்ஷனும் வந்துருச்சு. அது சாதாரணமா நடக்கல, அந்த பெண் எடுத்த நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த திருமணம் முடிஞ்சிருக்கு. சரி, நேத்து ஏன் நீங்கெல்லாம் இவ்வளோ ஹாப்பியா இருந்தீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க டோட்டலா அந்த பறை இசையை மட்டும் தானே கேட்டீங்க. இப்ப ஜூம் பண்றேன் பாருங்க. எங்கள் ஜனனியின் கையில் எங்கள் ஆதி இசையான பறை இசை. ஜனனி அடித்தது பறை அல்ல, ஜனனி அடித்து சொன்னதுதான் பறை. ஜனனியின் ஒவ்வொரு அடியும் இந்த சமூகத்துக்கு பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் ஜாதியை ஒழிப்போம். இந்த ஜாதியை யார் கண்டுபிடிச்சா, எப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எப்படி நமக்குள்ள இவ்வளவு ஏறிச்சு அப்படின்லாம் எனக்கு தெரியாது. முந்தா நேத்து டாக்டர் அன்புமணி அவரே புராணத்தை தான் நம்புறாரு. இதுக்கு அவர் டாக்டர் எம்பிபிஎஸ், அவர் பாடி அறுத்து பார்த்து எது எது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா அவரு அதுல சாதி எங்கேயோ இருக்குன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு. ஆனா எங்க ஜனனியும் பிரபாகரனும் மொத்தத்தையும் முடிச்சுட்டாங்க. அடி, ஆதி பெண்ணின் அடி. இனி உங்களை ஜனனின்னு கூப்பிடுறதை விட ஆதி நீன்னு கூப்பிடணும் போல இருக்கு. மிக மிக மேல்தட்டு வர்க்கம். காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. இருக்குதுங்க, காதலுக்கு கண்ணு இருக்குது. காதலுக்கு கண்ணு மட்டும் இல்ல, காதலுக்கு லட்சியமும் இருக்கு. எங்க ஜனனியுடைய காதல் இந்த சமூகத்தவே புரட்டி போட்டிருக்கு. அந்த கப்பலை பார்த்தா மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. எங்க பிரபாகரனும் சாதாரணப்பட்டவர் இல்ல. எல்லாம் ஒரு வேலைக்கே முக்கிட்டு இருக்கும்போது நாலு எக்ஸாம் எழுதி நாலு வேலையும் அவருக்கு ரெடியா இருக்கு. கற்றாரே கற்றாரே காமுறுவர். இப்படி அறிவின் மூலமாகவும் கல்வியின் மூலமாகவும் வர காதல் இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்த கன்வே பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி.
அதுவும் நான் பார்த்து வியந்த விஷயம் என்னன்னா, நம்ம ஜனனி அந்த பறை இசையை பிடிக்கிற அந்த ஸ்டைல் பார்த்தாலே ப்ரொஃபஷன்ஸ் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருந்தாங்க. பிரபாகரன் கொஞ்சம் அப்படி இப்படி தான் பிடிச்சிருந்தாரு. ரைட்ல மாட்டுறாரு, லெஃப்ட்ல மாட்டுறாரு, படிக்கிற பையன் அப்படித்தானே இருப்பாரு அப்படின்னு தான் நினைச்சேன். ஆடிக்கிற பையன் படிச்சா சமூகம் எப்படி மாறும் அப்படின்னு பறைசாற்றி இருக்கார் எங்கள் பிரபாகரன். சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம ஜென்ரலாக கல்யாணத்துக்கு போனால் என்ன பண்ணுவோம்? போவோம், ஃபோட்டோ பிடிப்போம், சாப்பிடுவோம், கிளம்பி வந்துடுவோம். அவசர வேலைக்கு போகிறவங்கள தவிர அஞ்சு மணிக்கு போனவங்க பத்து மணி வரையும் அங்கேயே தான் இருந்தோம். அதில் எங்கள் வெண்மணி தோழர் மேலே எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தது. நிறைய பேர்த்துக்கிட்ட போய் பேசலான்னு பார்த்தா ஆர்கெஸ்ட்ராவை போட்டு பட்டையை கிளப்பியிருக்காங்க. அந்த பாட்டு நிற்கிற கேப்பில் அப்படியே கொஞ்சம் சந்தோஷமாக பேசுவோம், மறுபடியும் பாட்டு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பேச முடியாமல் தவிச்சிட்டு இருந்தோம். கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது. ஒரு எட்டு மணிக்கு மேலே ஒரு நாலு பெண்கள் வந்து அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க. அந்த நாலு எட்டாச்சு பத்தாச்சு அப்படியே ஒரு குரூப்பாகி டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆன ஒருத்தங்க ரேணுகா தேவி மேடமும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்போ வெண்மணி தோழரை திரும்பி பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக பண்ணுறீங்களே அப்படி. முத முறையாக பெண்கள் அவங்களோட சந்தோஷத்துக்காக திருமணத்தில் டான்ஸ் ஆடுறத நான் பார்க்குறேன். இது ஸ்டேஜ் ஏரியெல்லாம் கிடையாது, ஆர்கெஸ்ட்ரா கிட்ட தனியாக அவங்களோட சந்தோஷத்துக்கு அவங்க ஆடிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் எபவ் ஃபார்ட்டிஸ். இப்படி திருமணத்துக்காகவே நம்ம சமூகம் கட்டமைச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் உடைச்சு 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 ரொம்ப சந்தோஷமான திருமண நிகழ்ச்சியாக அது மாறுச்சு. முத முறையா உணவை பத்தி பேசாம உணர்வு பூர்வமா ஒரு திருமணத்தை பத்தி பேச வச்சது அப்படின்னா பிரபாகரன் மற்றும் ஜனனியுடைய திருமண விழா தான். நான் ஏற்கனவே ஒரு மேரேஜை பற்றி பேசியிருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது என்னன்னா, எங்கள் ஜவஹர் சாரு அவரோட பொண்ணோட திருமணத்துக்கு நீங்கள் புத்தகத்தை பரிசாளிங்கன்னு சொல்லி அந்த பரிசை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் தஞ்சாவூரில் நடந்த கேடி மேரேஜ், கீர்த்தி தினேஷ் புத்தகத்தை வாங்கி கிஃப்டாக கொடுத்தாங்க. கோயம்புத்தூர் கொடுப்பதற்காக வாங்கியது, தஞ்சாவூர் வாங்கி கொடுத்தது. இதையெல்லாம் தாண்டி சமூகத்தை ஒருங்கிணைத்தது ஜனனி பிரபாகரனுடைய திருமணம் தான். கிட்டத்தட்ட சீசால டாப்ல ஒருத்தவங்களும் கீழே ஒருத்தவங்களும் உட்கார்ந்துருப்பாங்கல்ல, ரெண்டையும் சமமாக்குறதுக்கான அந்த பேலன்ஸ் இருக்குல்ல, சீசாவே மேலேயும் கீழேயும், இந்தியா மேலேயும் கீழேயும் தான் இருக்குது. ஆனா அதை எல்லாத்தையும் ஜனனியும் பிரபாகரனும் சமமா நிறுத்தி இருந்தாங்க. இதுல யாரை பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல, ஜனனியவா பிரபாகரனையா? நீங்க தான் சொல்லணும். ரெண்டு பேர்த்தையும் வாழ்த்துறது நம்மளோட கடமை, ஆனா யாரை பாராட்டுறதுன்னு தான் தெரியல. எங்க வெண்மணி தோழருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா முத முறையா உணர்வு பூர்வமான ஒரு திருமணத்தை நான் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன். எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த அழைப்பை விடுத்த வெண்மணி தோழர் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். எஸ், ஜனனியும் பிரபாகரனும் இந்த சமூகத்தை சமப்படுத்தி இருக்காங்க. ஜனனி அடித்த அந்த பறை இசை சொல்லியது.
சாதிக்கு சங்கு தாண்டா, சாதிக்கு சங்கு தான். மனசுல இருந்து சொல்றேன், பெருமையாவும் சொல்றேன், சா- சாதிக்கு சங்கு ஊத ஆரம்பிச்சாச்சு. அருமையா ஆரம்பிச்சு வச்ச நம்ம ஜனனியும் பிரபாகரனையும் வாழ்க வாழ்க வாழ்கன்னு வாழ்த்தி தொடங்கட்டும் உங்கள் போர்ப்பறை சமூகத்திலிருந்து சாதியை அழிக்க. உங்களோடு நாங்களும் பயணிக்கிறோம். நன்றி, வணக்கம். இது எனவே பேசுவோமின் மற்றொரு உணர்வு பூர்வமான வீடியோ. இந்த மாதிரியான உணர்வு பூர்வமான விஷயங்கள் உங்களுக்கு எங்க நடந்தாலும் நீங்களும் பேசுங்க. ஏன்னா இங்க பேசி பேசி தான் மாத்தணும். இந்த சாதி ஒழிய எல்லோரும் பேசுவோம், ஏ பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.